ஒரு மனிதன் தனக்காக மட்டும் வாழ்ந்தால் அவன் வாழ்க்கை குறுகியதாகும். மற்றவர்களுக்காகவும் வாழ்ந்தால் அவன் வாழ்க்கை நீண்டதும் அர்த்தமுள்ளதுமாகும். இன்றைய சமூக சூழலில் நாம் பேச வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன. அதை கேளுங்கள், சிந்தியுங்கள், செயல்படுங்கள். பொய் தகவல் பரப்பாதீர்கள். இன்றைய உலகில் ஒரு பொய்யான செய்தி நிமிடங்களில் ஆயிரக்கணக்கானோருக்கு சென்று சேர்கிறது. அது ஒருவரின் பெயரையும் மனநிலையையும் வாழ்க்கையையும் கெடுக்கும். பகிர்வதற்கு முன் சரிபார்க்குங்கள். சுற்றுச்சூழலை காப்போம். பிளாஸ்டிக், குப்பை, புகை இவை நம்மை அழிக்கும் மெதுவான ஆயுதங்கள். ஒரு பை மாற்றம், ஒரு மரம் நடுதல், ஒரு பிளாஸ்டிக் தவிர்ப்பு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். சாலை பாதுகாப்பு. ஹெல்மெட், சீட் பெல்ட் இவை போலீசுக்கு பயந்து அணிவதல்ல, உங்களுடைய உயிருக்கு மதிப்பளிப்பது. ஒரு தவறான ஓட்டம் ஒரு குடும்பத்தை அழித்துவிடும். மனிதத்துவம் முதலில். மதம், ஜாதி, மொழி இவை மனிதனின் அடையாளங்கள் அல்ல, மனிதநேயம்தான் உண்மையான அடையாளம். இந்தச் சொற்கள் கேட்கும்போது சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் அதை செயல்படுத்தும் மனிதர்கள்தான் சமூகத்தில் உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். நாம் நல்லதைச் சொல்வதும் செய்வதும் பிறருக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். சிறு மாற்றம் பெரிய விளைவுகள். நாமெல்லாம் அந்த மாற்றத்தின் தொடக்கமாகலாம்.